இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில செயலாளரும் இஸ்கப் தேசிய செயலாளருமான பாஸ்கரன் தலைமையில் இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியினர் மதுரை அரசரடி ரயில்வே மைதானத்தை பார்வையிட்டனர். இந்திய ரயில்வேக்கு சொந்தமான இடங்களை தனியாருக்கு வணிக நோக்கில் குத்தகைக்கு விடும் முயற்சியில் ரயில்வே நிர்வாகம் கடந்த சில ஆண்டுகளாக தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. இந்தியாவின் முக்கியமான நகரங்களில் மையமான இடங்களில் மக்களின் ஆண்டாண்டு கால பயன்பாட்டிற்காக இருக்கும் ரயில்வே நிலங்களை தனியாருக்கு குத்தகைக்கு விடும் இந்த முடிவிற்கு எதிராக நாடாளுமன்றத்தில் மதுரை உறுப்பினர் உட்பட பலரும் தொடர்ந்து குரல் எழுப்பி வருகிறார்கள். இந்நிலையில் இப்பொழுது மதுரையில் அரசரடியில் உள்ள ரயில்வே மைதானத்திற்கும் ரயில்வே காலனியில் உள்ள ரயில்வே நிர்வாகத்திற்கும் சொந்தமான நிலங்களை வணிக பயன்பாட்டிற்காக தனியாருக்கு வழங்க இந்த நிலங்களை தங்கள் வசம் ஒப்படைக்குமாறு ரயில்வே மேம்பாட்டு ஆணையம் மதுரை ரயில்வே கோட்டத்தை கேட்டுக் கொண்டுள்ளது. அதன் அடிப்படையில் இரண்டு கட்டங்களாக ரயில்வே நிலத்தை தனியாருக்கு குத்தகைக்கு விட பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. முதல் கட்டமாக அரசரடி ரயில்வே மைதானம், இதன் அளவு 11.45 ஏக்கர். இரண்டாவது கட்டமாக ரயில்வே காலனியில் உள்ள 3 பகுதி நிலம், இதன் அளவு 29.16 ஏக்கர். மொத்தம் 40.61 ஏக்கர். இதன் இன்றைய சந்தை மதிப்பு சுமார் 1200 கோடியாகும். பெரும் சொத்தை தனியாருக்கு குத்தகைக்கு விடும் பணியில் ரயில்வே நிர்வாகம் ஈடுபட்டுள்ளது. இதனையடுத்து இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் மற்றும் இஸ்கப் தேசிய செயலாளர் பாஸ்கரன் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அரசரடி ரயில்வே மைதானம் தனியாருக்கு தாரை வார்க்கும் ஒன்றிய பாஜக அரசின் முடிவுக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் தொடர்ந்து குரல் எழுப்பி வரும் மதுரை பாராளுமன்ற உறுப்பினர் சு. வெங்கடேசனை நாங்கள் ஆதரித்து வருகிறோம். மதுரையில் உள்ள ரயில்வே விளையாட்டு மைதானத்திற்கு ஆபத்து வந்துள்ளது. ரயில்வே காலனியில் உள்ள ரயில்வே நிலத்திற்கு ஆபத்து வந்துள்ளது. வணிக பயன்பாட்டிற்காக தனியாருக்கு வழங்கும் நிலங்களை தங்கள் வசம் ஒப்படைக்குமாறு ரயில்வே நிலைய மேம்பாட்டு ஆணையம் மதுரை ரயில்வே கோட்டத்தை கேட்டுக் கொண்டுள்ளது. அதன் அடிப்படையில் இரண்டு கட்டங்களாக பரிந்துரைக்கப்படுவதாக அறிகிறோம். ஆகையால் ஒன்றிய பாஜக அரசின் செயல் கண்டிக்கத்தக்கது என அவர் தெரிவித்தார்.
பிரதமரான ஜவஹர்லால் நேரு அவர்களும் இந்திரா காந்தி அவர்களும் அதைத் தொடர்ந்து ராஜீவ்காந்தி அவர்களும் இந்தியாவுடைய தொழில் மேம்பாட்டுக்காகவும் வேலைவாய்ப்பை பெருக்குவதற்காகவும் பல்வேறு பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கி இந்தியாவை வளப்படுத்தினார்கள். ஆனால் அந்த வளங்களை குன்றச் செய்யும் விதத்திலே இந்திய பொருளாதாரத்தை நாசப்படுத்தும் வகையிலே பாசிச மோடியினுடைய பிஜேபி அரசாங்கமானது அந்த பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு சில மிக குறைந்த விலையிலே விற்று தங்களுக்கான லாபத்தை பெருமளவிலே குவித்து வருகின்றார்கள். இதனை இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியானது தொடர்ந்து வன்மையாக கண்டித்து வருகின்றது. மோடி அரசாங்கத்தினுடைய அட்டூழியத்தினுடைய அடுத்த கட்டமாக ரயில்வே சொந்தமான நிலங்களை விற்பதற்கு அவர் முயற்சித்துள்ளதாக தெரிகின்றது. அதன் ஒரு பகுதியாக மதுரை ரயில்வே நிலையத்தின் மேற்கு பகுதியிலே அமைந்துள்ள அரசரடி விளையாட்டு திடல் உட்பட சில விளையாட்டு திடல், ரயில்வேத்திற்கு சொந்தமான சில விளையாட்டு திடல்களை தனியாருக்கு விற்பனை செய்வதற்கான வேலைகளை மோடி அரசாங்கம் முடுக்கிவிட்டுள்ளதாக நாங்கள் அறிகின்றோம். இந்த முயற்சியினை கைவிட வேண்டும் என மத்திய அரசாங்கத்தை வலியுறுத்துவதோடு, இது தொடர்ந்தால் இதனை கண்டித்து மக்களினுடைய தன்னெழுச்சி போராட்டத்துக்கு நாங்களும் துணை நிற்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த முயற்சிகளை கண்டித்து ரயில்வே நிலங்களை தனியார் விற்பதை கண்டித்தும், இந்த குறிப்பாக இந்த அரசரடி விளையாட்டு மைதானத்தை தனியாருக்கு விற்பதை கண்டித்தும், அந்த முயற்சிகளை தடுத்து நிறுத்த கோரியும் மதுரை பாராளுமன்ற உறுப்பினர் தோழர் சு. வெங்கடேசன் அவர்கள் பாராளுமன்றத்திலே பேசியுள்ளார். அதனையும் கடந்து தனிப்பட்ட முறையிலும் அவர்கள் மிகப்பெரிய அளவிலே போராட்டங்களை நடத்துவதற்கான ஏற்பாடுகளும் செய்து வருகின்றார் என்பதை நாங்கள் அறிகின்றோம். தோழர் சு. வெங்கடேசனுடைய முயற்சியை நாங்கள் பாராட்டுகின்றோம். அவருடைய இந்த போராட்டங்களுக்கு இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியும் துணை நிற்கும். அது மட்டுமல்லாது இத்தகைய இழிவான வேலையை மக்களுடைய நடைப்பயிற்சிக்கு உதவக்கூடிய நிலங்களை அதையும் கடந்து மாணவர்களும் இளைஞர்களும் தங்களுடைய விளையாட்டு திறனை மேம்படுத்துவதற்காக பயன்படுத்தக்கூடிய விளையாட்டு திடல்களை தனியார் விற்பனை செய்யக்கூடிய இந்த மோடி அரசாங்கத்துடைய முயற்சியினை கண்டிப்பதோடு அதற்காக மக்களை ஒன்று திரட்டி போராடவும் இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி முடிவெடுத்துள்ளது என்பதனை வன்மையான கண்டனத்தோடு நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். பாஸ்கரன், மாநில செயலாளர், இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி.